அவ உண்மையான கொலைகாரனா இருந்தா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவன் லட்சுமியை காப்பாத்தாம விட்டுட்டு இது எதிர்பாராம நடந்த விபத்தா பண்ணிருக்கலாம். அவ ஏன் அப்படி பண்ணல? அப்போ அவன் கொலைகாரன் இல்ல. No, he is not the murderer. அப்போ உண்மையான கொலைகாரன் தான் யாரு?
Sir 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 sir, அவனை நான் பார்த்துட்டேன் சார், அவனை நான் பார்த்துட்டேன்.
யார?
அதான் சார், அன்னைக்கு ரெண்டு போட்டோவை கொடுத்து ஒன்னா ஒட்டி கொடுக்க சொன்னானே, அவன் ஸ்கூட்டர்ல போயிட்டு இருந்ததை பார்த்துட்டேன் சார். அந்த ஸ்கூட்டரோட number M F Y six one zero zero.
Excuse me.
Yes, என்ன விஷயம் சார்?
வெளியே நிக்கிற ஸ்கூட்டர் உங்களோட தானே?
ஆமா, என்னோட தான்.
இவர் தானே நீ பார்த்த ஆளு?
இவர் இல்ல சார், அவரு நெட்டையா இருப்பாரு, மொழியே திருட மாதிரி இருக்கும்.
காலைல உங்க ஸ்கூட்டர் ஓட்டு பண்ணது யாரு?
என்னோட ஃப்ரெண்டு ரவி தான். ஏன் சார்?
ஒண்ணுமில்ல,
சார் சார், அங்க பாருங்க, அதோ போட்டோவுல இவருக்கு பக்கத்துல இருக்கிறாரே, அவர்தான் சார் நான் சொன்ன ஆளு.
காலையில உங்க ஸ்கூட்டர் ஓட்டு போனது இவர் தானே?
ஆமா சார்.
இப்ப எங்க அவரு?
மத்தியானம் தான் பெங்களூர் போனான். இப்போ அவன் அங்கதான் ஸ்டே பண்றான். எப்போவாவது மெட்ராஸ் வந்தானா என் ஸ்கூட்டர் தான் யூஸ் பண்ணுவான். Any problem sir?
No no, அவனோட பெங்களூர் அட்ரஸ் எனக்கு வேணும்.
எஸ், தரேன். இந்தாங்க.
Thank you.
ரொம்ப thanks sir, ரொம்ப ரொம்ப thanks. நான் வரேன் சார்.
லக்ஷ்மி, கண்ணன் விஷயத்துல ப்ரோக்ரஸ் ஒண்ணும் இல்லையே.
டாக்டர்.
அவர் வீட்டுல நாமளா தானே இருக்காரு?
Yes doctor, car chasing, accident இது சம்பந்தமான வீடியோ கேசட்ஸ் நிறைய போட்டு காமிச்சேன். But no change.
It's all right. அப்புறம் வந்து அடுத்த வாரம் ரஷ்யாவில இருந்து chief neuro surgeon Peter Ustinov இங்க ஒரு கான்ஃபரன்ஸுக்காக வர்றாரு.
I say
அவர்கிட்ட கண்ணனை காட்டி எல்லா டெஸ்டும் பண்ணிட்டா அவர் டீட்டெயில்டா எல்லாம் சொல்லிடுவார்.
ah
அவர் வந்த உடனே ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறேன்.
okay doctor, வாங்க.
வரேன் டாக்டர். ஹை, டை நல்லா இருக்கே.
எழுபத்தஞ்சு வயசு கிழவி மோதி லாரி டிரைவர் மரணம். என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. போலீஸ் நாய் சீமா காணவில்லை. நமக்கு மேல எவனோ ஒரு திருடன் இருக்கான். அடையாளம் முகத்தின் வலது பக்கம் இரண்டு மச்சம் இருக்கும். கண்டுபிடிப்போம்.
அண்ணே அண்ணே
என்னடா
அண்ணே, சீக்கிரம் வாங்க அண்ணே.
என்னடா ரெண்டு மணி நேரம் ஆளே காணா?
நான் வெளியே போயிருந்தேனா இந்த நாய் வந்துச்சா, நான் உள்ள வந்தேனா அது தானா வந்துருச்சு, நான் பிடிக்கவே இல்லை.
வாய்க்கு கீழே ரெண்டு மச்சம் இருக்கு.
என்ன
ஏன்டா இதை போய் பிடிச்ச?
ஏன் உன் சொந்தக்கார நாயா?
ஐயோ, இது போலீஸ் நாயிடா.
போலீஸ் நாயா? இதை தேடி இன்னொரு போலீஸ் நாய் வரும். ரெண்டையும் சேர்த்து வித்தா லம்ப கிடைக்கும்.
கிடைக்கும்டா, கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும்.
நாயே வந்துருச்சா?
உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
நாய் எங்களுடையதுடா.
ஐயா போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
ஏண்டா கண்ணாயிரம் பீராம்பரம் நீங்க தாண்டா.
இவங்க எல்லாம் யார் சார்?
யார் சொன்னது? என் பேர் கண்ணா.
என் பேர் பின்னா.
நீங்க கண்ணா பின்னான்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டா எங்களுக்கு தெரியாம போயிருமா? ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் பிடிச்சு வந்து எக்ஸ்போர்ட்டா பண்றீங்க. உங்க மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. காட்டுங்கடா.
சார், பொண்ணெல்லாம் நிக்கிறத கரெக்டா சொல்றீங்க. நீங்க விவசாய இல்லாத இன்ஸ்பெக்டர்.
டேய், பாப்பா காட்டுக்கிறேன்.
சார், ஒரு அஞ்சோ பத்தோ லஞ்சம் கொடுத்துறோம், எங்களை விட்டுருங்க சார்.
எனக்கே லஞ்சமாடா கொடுக்க வர்றீங்க? நீங்க கலட்டுறீங்களா அல்ல நான் கலட்டுமா?
நிலைமையே இப்படிதான்.
ஆமா ரோசி, நீ தான் நம்ம வக்கீல்ட்ட சொல்லி எங்களை ஜாமீன் எடுக்கணும்.
ஏமா உனக்கு எங்களோட கூட்டம்?
ஐயோ, எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது சார். நான் பப்பி வாங்க வந்தேன்.
அடி பாவி, கடைசியில எப்படி காலவாரி விட்டுறியே? நீ நல்லா இருப்பியா? நீ என்னெல்லாம் கேட்ட, திருநெல்வேலி அல்வா கேட்ட, நான் திருநெல்வேலிக்கே போய் அல்வா வாங்கி கொடுத்தனே.
மதுரை மல்லிகைப்பூ கேட்டா நான் மதுரைக்கு போயே வாங்கி கொடுத்தனே.
எல்லாத்தையும் தின்னுட்டு இப்ப கடைசியில எங்களுக்கே அல்வா செஞ்சு கொடுத்துட்டியா, நியாயமா? சார், எங்களுக்கு எத்தனை வருஷம் சார் போடுவாங்க?
சாதாரணமா நாய் திருடுனா ஆறு மாசம் கிடைக்கும். நீங்க ஜட்ஜி வீட்லயும் எம்எல்ஏ வீட்லயும் திருடி இருக்கிறீங்க, மூணு வருஷம் கிடைக்கும்.
அண்ணே, இதுல விட நமக்கு லம்பா கிடைச்சிருக்குனே.
சண்டாளா, ஆரம்பத்துல இருந்தே லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும் சொன்னீங்க, கடைசியில மூணு வருஷம் லம்பா கிடைச்சிருச்சு. எல்லாம் உன்னாலதான், உன்னாலதான், உன்னாலதான்.
எல்லாம் ஒன்னாலதான், ஒன்னாலதான்,
விழிகளில் கோடி அபிநயம்,
மனம் பரிமாறும் அவசரம்,
இளங்குயில் பாடுது ராகம்,
இசைத்திட தூண்டுது மோகம்.
உனதிருவிழி
அது நவரசம்,
மலர் புதுமுகம்,
குளிர் பௌர்ணமி தினம் பரவசம்.
விழிகளில் கோடி அபிநயம்,
மனம் பரிமாறும் அவசரம்.
இதயம் இங்கே குளிர்கிறதே,
நனைகிறதோ
உல்லாசமே என்னாலும் என் வாழ்வு உன்னோடுதான்.
வந்தால் என்ன,
இதயம் இங்கே குளிர்கிறதே
இனிமையிலே நனைகிறதோ
உல்லாசமே என்னாலும் என் வாழ்வு உன்னோடுதான்.
வந்தால் என்ன, உறவுக்கு ஒன்றான காலம் இது,
உரிமைக்கு நாம் தந்த பாலம் இது.
கண்ணில் ஒரு மின்னல் புது கவிதைகள் படிக்கட்டும்.
விழிகளில் கோடி அபிநயம்,
மனம் பரிமாறும் அவசரம்,
இளங்குயில் பாடுது ராகம்,
இசைத்திட தூண்டது மோகம்.
உனதிருவிழி
அது நவரசம்,
மலர் புதுமுகம்,
குளிர் பௌர்ணமி தினம் பரவசம். மனமெதிலோ அலைகிறதே,
மௌனத்திலே சுகம் பெறவோ
சொல்லாமலே
சொன்னால் என்ன,
பொன்னான என் வாழ்வில் நன்னாளிதே. மனமெதிலோ அலைகிறதே,
மௌனத்திலே சுகம் பெறவோ
சொல்லாமலே
சொன்னால் என்ன,
பொன்னான என் வாழ்வில் நன்னாளிதே.
ஒன்றுக்குள் ஒன்றான தேகம் இது,
உயிருக்குள் நான் கொண்ட பாகம் இது.
இன்றும் இனி என்றும் புது சுரங்களும் பிறக்கட்டும். விழிகளில் கோடி அபிநயம்,
மனம் பரிமாறும் அவசரம்,
இளங்குயில் பாடுது ராகம்,
இசைத்திட தூண்டது மோகம்.
உனதிருவிழி
அது நவரசம்,
மலர் புதுமுகம்,
குளிர் பௌர்ணமி தினம் பரவசம்.
விழிகளில் கோடி அபிநயம், மனம் பரிமாறும் அவசரம்.
Sorry. Good night.
எஸ், என்ன வேணும்?
நீங்க தானே மிஸ்டர் ரவி?
எஸ், என்ன சார் விஷயம்? ஆமா, நீங்க யாரு?
நான் யாருன்றது இருக்கட்டும், இந்த போட்டோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
தெரியாது சார்.
மெட்ராஸ்ல குவன் ஸ்டுடியோ போனது, அங்க போட்டோ ஒட்டினது, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். மரியாதையா என்ன நடந்ததுன்னு சொல்லிடு.
இதெல்லாம் கேட்கறது நீ யாரியா?
இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், எதுக்காக போட்டோ ஓட்டின? உண்மையை சொல்லிடு.
சொல்றேன் சார், உள்ள வாங்க. வாணி,
என்னங்க?
எப்படி வா உட்கார். இவதான் என் ஒய்ஃப் வாணி.
வணக்கங்க.
வணக்கம்.
எனக்கு சொந்த ஊர் மெட்ராஸ். நான் ஆபீஸ் விஷயமா அடிக்கடி பெங்களூர் வருவேன். அப்படி வரும்போதுதான் காலேஜில் படிச்சுட்டு இருந்த வாணியை சந்திச்சேன். எங்க ஃப்ரெண்ட்ஷிப் காதலா மாறுச்சு. மறுபடியும் உன்னை பார்க்கணும்னா பத்து நாள் ஆகும். பத்து நாள் உன்னை பிரிஞ்சு இருக்கணும்.
ம்,
அதனால
அதனால
ஒன்னே ஒண்ணு ப்ளீஸ் வாணி, ப்ளீஸ் எனக்கு.
என்ன ரவி நீங்க கொஞ்சம் கூட ஐயோ இங்கேயா? ஐயோ வேணாங்க, சொன்னா கேளுங்க ப்ளீஸ். ம்
நெல்லு வாணி, நீ வீட்டுக்குள்ள வர்றப்போ தலை உஞ்சுக்கிட்டே வர்ற. ஆனா நான் வெளியில போறப்போ என்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியல. என்ன புரியாத மாதிரி பாக்குற? உன்னை காலேஜுக்கு ஆரம்பிச்சது படிக்கத்தான், சைட் அடிக்கல.
அப்பா நான்
தப்பான பாதையில போயிட்டு இருக்கிற. இன்னையில இருந்து நீ காலேஜுக்கு போக வேண்டாம், காதலிக்க வேண்டாம். அக்கா, இவ இனிமே இந்த வீட்டை விட்டு வெளியே போகாம நீ ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
என்ன தம்பி?
அப்படி மீறி போனா உன்னை தொலைச்சிட்ட, ஜாக்கிரதை. வர்ற முகூர்த்தத்துல உனக்கு நான் கல்யாணம் ஏற்பாடு பண்றேன்.
அப்பா.
ம், பேசாத. அக்கா, அக்கா
இத வந்துட்டேன் தம்பி.
சீக்கிரம் வாயேன். நம்ம வாணிக்கு சம்மதம் பேசி முடிச்சிட்டேன். நல்ல குடும்பம், மைசூர்ல இருக்காங்க. அதோட பையன் எம்காம் படிச்சுட்டு பேங்க்ல வேலை பார்க்கறான். இத பார் போட்டோவ, மாப்பிள்ளை எப்படி? இதோ பார் வாணி, நீ என்னதான் அழுது புரண்டாலும் என்னுடைய முடிவை நான் மாத்திக்கிறதா இல்ல. மத்த அப்பனா இருந்தா தன்னை தூக்கல தொங்க விட்டுக்குவான். ஆனா நான் அப்படி இல்ல. நான் சொல்ற மாப்பிள்ளைக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கல, உன்னை தொங்க விட்டுருவான் தூக்கல. இவன் தான் என் மாப்பிள்ளை. குடி போட்டோவ நல்லா பார். வர்றேன்.
அன்புள்ள ரவிக்கு எங்க அப்பாவுக்கு நம்ம காதல் விஷயம் தெரிஞ்சு போச்சு. என் அத்தையை எனக்கு காவலுக்கு வச்சுட்டு என்னை வெளியில எங்கேயும் போக முடியாதபடி செஞ்சுட்டார். அவரே மைசூர்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு பேசி முடிச்சுட்டார். வர பத்தாம் தேதி எனக்கு திருமணம். நாம ஏற்கனவே செஞ்சுக்கிட்ட ஒப்பந்தப்படி ஒண்ணு நம்ம காதல் திருமணத்துல முடியணும், இல்லைன்னா மரணத்துலதான் முடியணும்.
இதோட மாப்பிள்ளையோட போட்டோவையும் அட்ரஸையும் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். அவர் நல்லா படிச்சவர். அவர்கிட்ட நம்ம காதல் விஷயத்தை எடுத்து சொல்லி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க பிளீஸ். இல்லன்னா மனமேட மரண மேடையாகும், இது உறுதி. இப்படிக்கு உங்க வாணி.
சார் நமஸ்காரம். கல்யாணத்தரக கண்ணையா வந்திருக்கேன்.
என்னைய
சார், நல்ல நல்ல சம்பந்தம்லாம் வந்திருக்கு சார்.
யோ, என் மனசு சரியில்லையா, நீ போயிட்டு வா.
மனசுக்கேத்த பொண்ணு இருக்கு, நீங்க போட்டோவை பாருங்க, பெரிய பெரிய சம்பந்தம்லாம் இருக்கு சார்.
அப்பா அம்மா ஊர்ல இல்லையே.
நீங்க சரின்னு சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
ஓ, இப்ப நீ போறியா இல்லையா?
முடியாது சார், நீங்க பார்த்தாதான் போவேன். நீங்க பாத்தீங்க அத்தனையும் கட்டிப்பீங்க. இத பாருங்க, இது வக்கீல், இது இன்ஜினியர், இது டாக்டர், இந்த பொண்ணு பிஏ, இது எம்ஏ படிச்சிருக்கு. இதுக்கு படிப்பு யாரில்ல, ஆனா பணம் எக்கச்சக்கம்.
யோ, இப்ப என் மூடே சரியில்லைங்கிற.
நீங்க பாருங்க, மூடு தன்னால வந்துடும். என்ன இன்ஜினியரா, டாக்டரா, வக்கீலா?
சரி சரி, நீ சமையல் ரூம் போய் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வா.
இதுக்குதான் கல்யாணம் பண்ணீங்கன்னு சொல்றது. பொண்டாட்டி இருந்தா அதெல்லாம் செய்வாள்ல.
சரி சரி போ.
ஆ, போட்டோலாம் கையில வந்தாச்சா? ஏதாவது ஒண்ணு நெஞ்ச தொட்டு இருக்கணுமே.
ஆமா ஆமா, போயிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு வா, ஏதாவது ஒண்ணு பேசி முடிச்சுக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். எங்க சார் நம்ம வீட்டுக்கு வரணும்னா பஸ் இல்ல, ரிக்ஷா இல்ல, ஆட்டோல தான் வர வேண்டியிருக்கு. போன முறை கூட ஆட்டோல தான் வந்தேன். இருக்கட்டும் இருக்கட்டும், கல்யாணத்துல வாங்கிக்கலாம் போச்சு. அப்ப நான் வரட்டுங்களா?
Google photo studio Adyar.
வாணியோட அப்பாவுக்கு இந்த போட்டோல இருக்கிற லக்ஷ்மி தான் கைப்பட எழுதுற மாதிரி நானே ஒரு லெட்டர் எழுதினேன். அதோட லக்ஷ்மி போட்டோவுக்கு பின்னாடி இருந்த அட்ரஸையும் எழுதி அனுப்புனேன்.
வாணி, சீக்கிரம் ரெடியாவுமா. உங்க அப்பாவோட பிடிவாத குணம் தான் உனக்கு தெரியும்ல. சொல்றது கேளு, எழுந்துருமா.
பொண்ணு ரெடியாச்சா இல்லையா?
ஆ, ready ready.
எத்தனை நாள்? ஓ சீக்கிரம் ஆகட்டும்.
ஐயா லெட்டர் வந்திருக்கு.
என்னடா லெட்டர் இது? நேரம் கட்ட நேரத்துல. ஏப்பா கல்யாணம் பண்றதுக்கு போறவன சீக்கிரம் வண்டி அனுப்பிச்சு வை, நானும் வரணும். அக்கா அக்கா சீக்கிரம் வாங்கிக்க.
என்ன தம்பி?
இந்த கல்யாணத்தை உடனே தடுத்து நிறுத்தணும்.
என்ன தம்பி, என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஆமாக்கா, நாம மோசம் போயிட்டோம். நாம நல்லா ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோம். இந்த கல்யாணத்துக்கு யாரும் போக கூடாது. பாத்தியா, நல்ல குடும்பம் நாணயமான குடும்பம் சொல்லி நம்மளை ஏமாத்திட்டான். எவ்வளவு கீழ்த்தரமா நடந்திருக்கான் பாரு. போறேன், அந்த பெரிய மனுஷனை பார்த்து நாலு வார்த்தை கேட்கத்தான் போறேன். அவன் நாக்க புடிக்கிட்டு சாகுற மாதிரி வர்றேன்.
நடந்தது. இவர் அமுச்சு வச்ச அந்த போட்டோ எங்க அப்பா மனசை மாத்தி எங்க கல்யாணத்துக்கும் சம்மதிக்க வச்சது. ஆனா எங்க சுயநலத்துக்காக நாங்க செஞ்ச இந்த காரியம் எங்க வாழ்க்கை தொடங்க ஒரு காரணமா இருந்தாலும் பாவம் எனக்கா எங்க அப்பா பாத்திருந்த அந்த மாப்பிள்ளை வீட்டுல எவ்வளவு மன கஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கோம். அதனாலதான் எங்க கல்யாணம் முடிஞ்ச உடனேயே நாங்க அவரை பார்த்து மன்னிப்பு கேட்க போனோம். ஆனா வீடு பூட்டி இருந்தது.
எந்த ரெண்டு பேரை நான் போட்டோல ஒன்னா சேர்த்து வச்சேனோ அதே ஜோடி நிஜ வாழ்க்கையிலே ஒன்னா சேர்ந்து இருக்கிறத நான் மெட்ராஸ் போயிருந்தப்ப என் கண்ணால பார்த்தேன். God is great.
எந்த போட்டோ உங்க வாழ்க்கையை தொடங்குறது காரணமா இருந்துச்சோ அதே போட்டோ ஒரு கொலைக்கும் காரணமாயிடுச்சு.
இன்ஸ்பெக்டர், என்ன சொல்றீங்க?
அதை பத்தி நான் அப்புறம் சொல்றேன். இந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்க தானே தெரியுது. So I have to take criminal action against you. இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்க வெளியூர் எங்கேயும் போக முடியாது. எந்த நேரமும் போலீஸ் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்.
சார், சத்தியமா இது இவ்வளவு தூரம் போகணும்னு எங்களுக்கு தெரியாது. தயவு செய்து எங்களை மன்னிச்சு விட்டுருங்க சார்.
ஆமா sir.
No, I can't say anything. By the way Missus Ravi, உங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளையோட அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார். அவர் ஊர் மைசூர். அவர் அட்ரஸ்.